அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று ஒரு ஊட்டச்சத்தான மருந்தாக அமையக்கூடிய உணவை பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், காய்ந்த மல்லி, மிளகாய்த்தூள், புளி, உப்பு, காயத்தூள். சிறிதளவு தண்ணீர் விட்டு புளியை ஊற வைத்து கொள்ளவும். சிறிது வெல்லம், இரண்டு கைப்பிடி அளவு பச்சை கருவேப்பிலை, தேவையான அளவு நல்லெண்ணெய். தாளிப்பதற்கு மிளகாய் வற்றல். முதலில் அடுப்பில் பாத்திரத்தை வைத்து அதில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கொள்ளுங்கள். அதன் பின் கடுகை போடுங்கள். அது வெடிக்க விட்டு வெந்தயத்தை போட்டு வறுங்கள். அதன் பின் மல்லியை போடவும். இதெல்லாம் பொன்னிறமாக வரும் வரை வறுத்துவிட்டு அதை எடுத்து தனியாக அரைத்து வைத்து கொள்ளவும். பிறகு அதே வாணலியில் மீண்டும் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை நன்றாக அந்த எண்ணெயில் வதங்கும்படியாக வதக்கி எடுத்துக்கொள்ளவும். அதையும் சேர்த்து அரைத்து கொள்ளவும். இப்பொழுது அந்த ஊற வைத்த புளியை அந்த தண்ணீர் காயும் வரை நன்றாக வதக்கவும். அதையும் அதனோடு சேர்த்து கொள்ளவும். இதனோடு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய், வெல்லம் சேர்த்து அரைத்து கொள்ளவும். பிறகு அடுப்பில் எண்ணெயை ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மிளகாயை போட்டு தாளித்து விட்டு இந்த அரைத்த கலவையை அதோடு போட்டு மீண்டும் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி நன்றாக வதக்கவும். இப்போது அருமையானதொரு கருவேப்பிலை தொக்கு தயார். இதை வாரத்திற்கு இருமுறை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டால் ருசியாக இருக்கும். முடி கொட்டுவதையும் தவிர்க்க முடியும். அனைவரும் இதை செய்து உண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன்.